கோயம்புத்தூர் பஸ்ஸில் ஏறி படுத்ததான் தெரியும், கள்ளக்கபடமில்லா உள்ள சீக்கிரம் தூங்கிருன்னு சொல்கிற மாதிரி நல்லா படுத்து தூங்கிட்டேன். அக்கா ஊர் வந்துட்டு எந்திங்கன்னு சொல்லும்போது தான் அடடா அதுக்குள்ளே பெங்களூர்லேருந்து வந்துட்டோமா பரவாயில்லையே அப்படிங்கிற மாதிரியே இருந்துச்சு. கோயம்புத்தூர் வந்தாலே ஒரே சந்தோஷம் ஆயிடுவேன். அங்கே அந்த டெய்லி பேசிஸ் ரெண்டில் பிஜி எல்லாம் நிறையா கிடைக்கும். அதனால் ரெண்டு நாள் அங்கே தான் ஸ்டே பண்ணியிருந்தேன். ரொம்ப நாள் கழித்து Coimbatore Office போகிறேன், ஒரே எக்ஸைட்மெண்ட், கூட இருக்க கொலீக்ஸ் எல்லாம் பார்க்க போகிறேன்னு ஒரே ஜாலி. புது ட்ரெஸ்ஸு புது செப்பல்னு வாங்கிட்டு வந்தது எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி கிளம்ப போயாச்சு. பெங்களூரில் இருக்கும்போதெல்லாம் பறந்து பறந்து சமைச்சிட்டு விடிய காலை ஏழரைக்கெல்லாம் டிராஃபிக்கெல்லாம் கடந்து ஆஃபீஸ் போயிட்டு இருப்பேன். பட் இங்கே வந்து பக்கத்தில் தடுக்கி விழுந்தா ஆஃபீஸு, மூஞ்சிக்கு பவுடர் தட்டுற வேலையை மட்டும் பார்ப்போம்னு சொல்லிட்டு ஜாலியாக கிளம்பிட்டு இருந்தேன். இந்த ட்ரெஸ் எனக்கு இன்ஸ்டாகிராம் பேஜ் டி சோர்ஸில் இருந்துச்சு. எனக்கு பிடிச்ச பேஜ். ஆல்ரெடி ஒரு யானை பேக் நான் வாங்கியிருந்தேன், அதுவும் இந்த பேஜ் தான், நல்ல குவாலிட்டி. அதனால ட்ரெஸ்ஸும் ட்ரை பண்ணி பார்ப்பேன்னு பார்த்தேன். ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா செக் பண்ணி பாருங்கள். இந்த செப்பல் தான் காலை கடிச்சிக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் அந்த ஸ்வீட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு கூட ஒர்க் பண்ணுற எல்லாரையும் மீட் பண்ணி பேசிட்டு வாங்கிட்டு வந்ததில் எனக்கு என்னமோ மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்துச்சு.